அன்பு நேயர்களே வணக்கம். ஒரு நண்பர் என்னிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்டார். அதாவது ரொம்ப கஷ்டமாக இருக்கின்ற பொழுது, அதாவது கஷ்டம் என்ன, இந்த கஷ்டம் அந்த கஷ்டம் கிடையாது, அந்த மாதிரி ரொம்ப ஆபத்தில், ரொம்ப கஷ்டத்தில், ரொம்ப இக்கட்டில் இருக்கும் பொழுது என்ன ஒரு மந்திரத்தை சொல்லணும், யாரை பிடிக்கணும், எது வந்து அப்பொழுது நமக்கு உடனடியாக கை கொடுக்கும் அப்படின்னுட்டு அந்த நண்பர் கேட்டார். நான் அவரிடத்துல சொன்னேன், இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களிலே நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கணும்னா ஒரே ஒருத்தவர் தான் இருக்கிறார், அவர்தான் ஆபத் பாந்தவர். அவர்கிட்ட தான் உடனடியாக பைசல் பண்ணக்கூடிய ஒரு சாமர்த்தியம் இருக்கு. யாராவது ஒரு பக்தர்கள் தன்னிடத்துல இந்த ஆபத்தில் உதவி கேட்க மாட்டாங்களா அப்படின்னுட்டு அவர் காத்துக்கிட்டு இருக்கிறாராம். அவருக்கு ரொம்ப ஆச்சரியம் போச்சு. யார் அவர் அப்படின்னு கேட்கும் பொழுது நான் சொன்னேன், இதை பாருங்க, வேதாந்த தேசிகர் இருக்கிறார் இல்லையா, அவர் ஒரு ஸ்லோகம் பண்ணியிருக்கிறார். அந்த ஸ்லோகம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, அவர் சொல்றார், பகவானை பார்த்து சொல்றார், இதை பாரு பகவானே, என்னுடைய கஷ்டத்துக்கு நான் உன்கிட்ட வந்திருக்கிறேன், நீ பார்த்து என்னுடைய கஷ்டத்தை நிவர்த்தி செய்யணும். உன்னால நிவர்த்தி செய்ய முடியலன்னுட்டு நீ கையை விட்டுட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அவ்வளவுதான் என் தலைவிதின்னுட்டு நான் நினச்சிக்கிட்டு போயிடுவேன். அப்புறம் யார்கிட்டையும் போய் என்னால் எதுவுமே செய்ய முடியாது. காரணம், நீ கைவிட்ட பிறகு அத்தனை பேர் உலகத்திலே உள்ள அத்தனை தேவர்கள் சேர்ந்தாலும் கூட என்னை காப்பாற்ற முடியாது. ஆனா நீ என்னை கை கொடுக்குறேன்னு வச்சுக்கோ, காப்பாத்துறேன்னு வந்தேன்னு வச்சுக்கோ, எத்தனை பேர் எதிர்த்தாலும் நீ என்னை காப்பாத்திருவ. அதனால என்னை கைவிடுறதோ காப்பாத்துறதோ உன்கிட்ட தான் இருக்கு அப்படின்னுட்டு அவர் ஒரு மூர்த்தி கிட்ட போய் பிரார்த்தனை பண்றார். அந்த மூர்த்தி யார் தெரியுமா? அந்த மூர்த்தி தான் ஸ்ரீ நரசிம்ம மூர்த்தி, லக்ஷ்மி நரசிம்ம மூர்த்தி. நல்லா சொல்லணும்னா, ஏன்னா ஒரு எம்பார் அப்படின்னுட்டு ஒரு ஆச்சாரியார் சொல்றாரு, அதாவது பகவானுக்கே சில ஆபத்துக்கள் வந்தது, அப்படி வந்த ஆபத்துக்கள்ல இருந்து அவன் தன்னை காப்பாத்திக்கிட்டான். அந்த மாதிரி ஒரு அவதார மூர்த்தி தான் நரசிம்மமூர்த்தி அப்படின்னுட்டு சொன்னார். அதுக்கு அவர் நல்ல அழகான ஒரு விளக்கம் சொன்னார். ஏன்னா அந்த அவருடைய பக்தன் சின்ன பையன் பிரகலாதன், அந்த பிரகலாதன் கிட்ட போயிட்டு அந்த ராட்சசன் இருக்கனா இல்லையா, யாரு, ஹிரண்யகசிபு, அவன் கேட்கறான், டேய் எங்கடா உன்னுடைய ஹரி, எங்க இருக்கிறான் சொல்லு, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன், ஏதோ ஒரு விதத்துல அவனை காப்பாத்திக்கிட்டே இருக்கிறான், மறைஞ்சிருந்து தானே காப்பாத்துறான், நேர்ல வரமாட்டேங்கிறானே, சொல்லு அப்படிங்கிறான். உடனே அந்த சின்ன பையன் சொல்றான், இப்படி கேட்டா என்னப்பா, எங்க இருக்கிறான்னுட்டு கேட்காத, நீ எங்க இல்லைன்னுட்டு கேளு. அவன் இல்லாத இடமே கிடையாது, எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைந்திருப்பதால் அவனுக்கு விபு விஷ்ணுன்னுட்டு பேரு.
கரந்தெங்கும் பரந்துளன் உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன். நீ உயிரை பார்த்திருக்கிறியா? உயிரை பார்த்துருக்க மாட்ட. ஆனா அந்த உயிர் இருக்கிறதால தான் நீ இயங்கிக்கிட்டு இருக்கிற. உன் உடல்ல உயிர் எங்க இருக்குன்னுட்டு யாருக்கு தெரியும்? அந்த மாதிரி இந்த உலகத்தில் அவன் எல்லா இடங்களையும் இந்த மாதிரி இந்த கதையெல்லாம் விடாது. இந்த ஒரு தூண் இருக்கு பாரு, இந்த தூண்ல அவன் இருக்கிறானா சொல்லு அப்படி என்று சொல்லும் பொழுது அவன் சொல்றான், இந்த தூண் மட்டும் கிடையாது, தொட்ட தொட்ட இடமெல்லாம் இருப்பான். அதனால மூர்த்திக்கே, அதாவது பகவானுக்கே ஒரு விதமான என்ன இவன் எதை காமிப்பான், எங்க இருக்கிறது அப்படின்னுட்டு தெரியாம சர்வ வியாபியா எல்லா இடத்துலையும் பறந்திருந்தான். அப்போ ஏன் அந்த அவசியம் அவருக்கு வந்ததுன்னா, இப்ப பிரகலாதன் பார்க்க காப்பாடுறாரா காப்பாத்துறாரா இல்ல ஹிரண்யனை வந்து அவர் அழிக்கிறாரா, அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். ஒரு கால் ஏதோ கொஞ்சம் லேட்டாகி வர முடியலன்னு வச்சுக்கையா, உடனே இங்கே இருக்கிற நாத்திகர்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை பாரு, அந்த சின்ன பையன் கூப்பிட்டான், ஆனால் பகவான் போய் காப்பாற்றல பாரு, அப்போ அவன் இல்லைன்னுட்டு தானே அர்த்தம். அவன் போன பிறகு இவன் காப்பாத்தினான்னா காப்பாத்தாட்டி என்னான்னுட்டு உலகம் முழுக்க போஸ்டர் அடித்து ஒட்டிடுவாங்க. அதனால தன்னுடைய பெருமையை தான் காப்பாற்றிக் கொள்வதற்கு அவன் தோன்றினான், அப்படிப்பட்ட அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே நரசிம்மர் இடத்துல போயிட்டோம்னா நாளைக்கு வா, நாளன்னைக்கு வா, நாற்பத்தெட்டு நாள் வா, ஐம்பத்தெட்டு நாள் வா, ஒரு ஒரு மண்டலம் வா, ரெண்டு மண்டலம் வா, இந்த கணக்கே கிடையாது. அவர் போய் ஃபைல் கரெக்டாக இருந்தால் உடனே பைசல் பண்ணிடுவார். நிஜமாலுமே நம்முடைய சரணாகதி இருந்தால் ஃபைல் பைசல் பண்ணிடுவார். அதனால அந்த நண்பர் இடத்துல சொன்னேன், நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாங்க, நீங்கள் நரசிம்மர் இடத்துல போங்க, நரசிம்மர் இடத்துல போயிட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க போதும், அவர் உங்களை காப்பாற்றுவார். அந்த ஸ்லோகத்தை எழுதித்தாங்க அப்படின்னு சொன்னார். உடனே அதை எழுதி தந்தேன். இப்போ உங்களுக்கு நான் அந்த ஸ்கிரீனில் போடுறேன், அந்த ஸ்லோகத்தை பாருங்க, வருது பாருங்க. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய ஹஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரக்ஷகாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபிஷ்டாம் அநேகம் தேகி லக்ஷ்மி நரசிம்மா. லக்ஷ்மி நரசிம்மரே, அநேகம் தேகி எல்லாவற்றையும் கொடு, தேகினா கொடுன்னுட்டு அர்த்தம். நீ வந்து மடியில லக்ஷ்மியை வச்சிருக்கிற, அதனால செல்வத்தோடு தான் இருக்கிற, எல்லா செல்வத்தையும் நீ தரக்கூடியவன். உன்னுடைய முகம் எப்படி இருக்கு? சிம்ம முகே. அதனால தான் ஆண்டாள் கூட மாறி மலைமுழஞ்சி மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் சொல்றா. கண்ணனை கூட அப்படிதான் சொல்றா. நீங்க கோகுலாஷ்டமியில கூட இந்த பாட்டை சொல்லலாம். சிம்ம முகே ரௌத்ர ரூபிண்யாம். யாராவது தன்னுடைய பக்தர்களுக்கு ஆபத்து செஞ்சா ரௌத்ரமாய் ஆயிடுவானா. ஆனா பக்தர்களுக்கு எப்படி இருப்பான்? அபய ஹஸ்தாங்கித, கையில எப்பயுமே பயமே நீ வேண்டான்னுட்டு அபயம் கொடுப்பானா. அபய ஹஸ்தாங்கித கருணாமூர்த்தே, கருணையே வடிவானவனா. சர்வ வியாபிதம், எல்லா இடத்துலையும் கரந்தெங்கும் பரந்துளன் திடவிசும் பெருவழி நீர்நிலம் இவைமிசை படர்பொருள் முழுவதுமாய் அவையவை தோறும் எல்லா இடங்களையும் கறந்திருப்பானாம். கறந்து மறைந்து உறைவாயம் உறைவானாம். சர்வ வியாபிதம் லோக ரக்ஷகாம், இந்த லோகத்தை ரட்சணை பண்றதுக்குன்னே காப்பாத்துறதுக்குன்னே அவதாரம் எடுத்தவன். பாப விமோசன, ஐயோ நான் பாபி ஆயிடுச்சே, என்னை வந்து அவன் காப்பாத்துவானான்னா நீங்க தான் அவனுக்கு வேணும். முதல்ல என்ன பண்ணுவான், உங்க பாவத்தை ஒழிப்பான், பிறகு உங்களுடைய பகையை ஒழிப்பான். பாவம் சேர்ந்து இருக்கிற வரைக்கும் பகவானால் கூட காப்பாற்ற முடியாது. அதனால உங்க பாவத்தை முதல்ல விமோசனம் பண்ணிட்டு என்ன பண்ணுவான், உங்களை காப்பாற்றுவான். அது மட்டும் இல்லை, துரித நிவாரணம், சீக்கிரமா நிவாரணத்தை தருவான். பாக்கி பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நாள் ஆகும். நீ ஒரு தபஸ் பண்ணணும்னா எவ்வளவோ கோடி காலம் ஊழிதோறும் ஊழிதோறும் தபஸ் பண்ணணும். ஆனா லட்சுமி நரசிம்மன் இடத்துல அப்படிப்பட்ட விஷயமே கிடையாது. காரணம், தாயார் கூடவே இருக்கிறார் இல்லையா? லக்ஷ்மி கடாட்ச சர்வாபிஷ்டாம், நம்முடைய எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றி வைப்பான். அநேகம் தேகி, இப்படி எல்லாவற்றையும் தரக்கூடியவன். நமக்கு என்னென்ன வேணுமோ, ஒரு குழந்தைக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத அந்த தாய் தெரிந்து கொண்டு அந்த குழந்தைக்கு எதெல்லாம் செய்யணுமோ செய்வா இல்லையா? அப்படி தாயாய் தந்தையாய் தயாநிதியாய், அதனாலதான் மாதா நரசிம்மா, பிதா நரசிம்மா, இல்ல வித்யா நரசிம்மா, எல்லாமே நரசிம்மர் என்று சொல்லக்கூடிய ஸ்லோகம் கூட இருக்கு. அதனால இந்த சின்ன ஸ்லோகத்தை நான் அவரிடத்துல எழுதி கொடுத்தேன். இப்போ உங்களுக்கும் அது பயன்படும். அதனால உங்களுக்கும் அந்த ஸ்லோகத்தை போடுறேன். இப்போ கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுது. கிருஷ்ண ஜெயந்தியை நரசிம்மரை பற்றி பாடலாமா அப்படின்னுட்டு தோழலாம். எங்கும் உளன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து என்கிறார். நரசிம்மனுக்கு கண்ணன் அப்படின்னுட்டு ஒரு பெயர் உண்டு. கண்ணனெல்லாம் எல்லா இடத்திலையும் பறந்திருப்பவன். இவன் யாரு? சர்வ வியாபிதன். அதனால கண்ணன் யாரு? எல்லா இடத்துலையும் பறந்திருப்பவன். அதனால கோகுலாஷ்டமி அன்னைக்கு இந்த ஸ்லோகம் சொல்றதுல ஒரு தப்பும் கிடையாது. அவசியம் சொல்லுங்க. எல்லா விதமான இஷ்டங்களையும் நீங்கள் அடையலாம். எம்பெருமானுடைய கருணை உங்களுக்கு உரியதாகவே இருக்கும். இன்னொரு பதிவில சந்திப்போமா?